வணக்கம் உறவுகளே, all India driver Prabhakaran, Saudi Arabia ரியாத்துலேருந்து. என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2 மாதம் இருக்காது, ஒரு மாதத்துக்கு மேலே இருக்குங்க. நம்ம நண்பர்கள் வந்து நம்ம போயிட்டு சந்திக்க முடியல. என்ன பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால் வந்து அவங்கள போயிட்டு சந்திக்க முடியலை. அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா வெயில் வேறு அதிகமாகி போச்சுங்களா, அதனால் வந்து அவங்கள போயிட்டு பார்க்க முடியலைங்க. இன்றைக்கி போயிட்டு நம்ம போயிட்டு அவங்கள பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வந்து மார்க்கெட் போகலாம்ட்டு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா ஜாமான் இல்லை அப்படின்ட்டு போயிட்டு மார்க்கெட் போயிட்டு கண்டிப்பாக நம்ம ஜாமான் வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு இப்போ கிளம்பியாச்சுங்க. கார் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா வந்து 8:20ங்க. 8:20 ஆகுது. சிக்னல் போட்டாச்சு. ஆமாம், நண்பர்கள் தாங்க. யாருன்னு கேட்குறீங்களா? ஆமாம், ராமநாதபுரம் அவங்க தான். அவங்க பார்க்கலாம்னு தான் வந்தேன். அது ஜாமான் வாங்கணும். அந்த ஒரு 2 பேர் நிற்கிறாங்க பார்த்தீங்களா? தம்பி எல்லாம் அந்த கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க. அந்த காருக்கு முன்னாடி நிற்கிறாங்க பாருங்க. நினைக்கிறேன் பார்க்கல வேறு. இங்கே ஒரு பையன் கேட்டான், அண்ணா மார்க்கெட் போகணுண்ணே வாங்கினேன் அப்படின்னு கேட்டான். சரி வாப்பா போயிட்டு வரோம் அப்படின்ட்டு. பேர் பார்த்திங்கன்னா செல்லப்பாண்டி. நம்ம குரூப்பில் கூட ஆட் பண்ணி விட்ருக்கான் அந்த பையனையும். சிவகங்கை. ஆமாம், சரி போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு வந்தோம்னா ஆளை காணோம். வரான் நம்ம தம்பி செல்லப்பாண்டி, சிவகங்கை.
எப்படி இருக்கீங்களா?
எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
எப்படி வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
ஏதோ போய்கிட்டு இருக்கு. அண்ணே, அவர்கிட்ட கேட்டேன்.
ஆ ஆ ஆ
அவர் தரேன்ட்டாப்புல.
சரி
ஆனால் வந்து 3 ரூபாயும் தருவாப்புலையா?
சரி, இருக்கிற கொடுக்க சொல்லு.
3 ரூபாயும் தருவாப்புலையா.
ஆ
ஆனால் சம்பளம் போட்டோன்னே நான் உங்களை கூப்பிட்றேன், அவர் வர சொல்லி.
ஆ ஆ சரி.
ஆனால் இது யாருக்கு பொறுப்புன்ட்டாப்புல. நான் பொறுப்பேற்றுக்கிறேனே அப்படின்ட்டு. சரி, ஒன்று வச்சு நான் கொடுக்குறேன், நான் 3 ரூபா தருவேன்.
ஆ
இப்போ தான் மேலே ட்ரெஸ் வச்சு போட்டுக்கிட்டு இருந்தேன்.
சரி.
அவனை உட்காந்து ஃபோன் பேசிகிட்டு இருந்தாப்புல.
ஆ
அதோட எங்கள் வீட்டுக்கார அம்மாட்ட பேசுகிறேன்னு சொல்லுவோம். வீட்டுக்கார அம்மாட்ட பேசினேன்.
ம்
வீடியோ கட் பண்ணுனே.
வணக்கம் நண்பர்களே, நம்மளோட ஃபாலோவர்ஸு நம்மளை பார்த்து மார்க்கெட்டில் பார்த்துருக்காங்க. ஆனால் நான் வந்து உங்களோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் இந்தியாவில் தானே இருந்தீங்க, எப்போ நான் சவுதி அரேபியா வந்தாங்கன்னாங்க. நான் வந்து 5 மாதம் ஆகுதுன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு அப்படியே டீ காஃபி சாப்பிட்டுட்டு, நான் அந்த மாதம் ஜூன் லாஸ்ட்டில் ஊருக்கு போகிறேன்னு சொல்லி சொன்னாங்க. நண்பன் நல்லபடியாக.